சேமிப்பு தானாய் நடக்க வேண்டும். சேமிப்பு தானாய் நடக்க வேண்டும். சேமிப்பு உலகின் தாரக மந்திரம். வரவு மைனஸ் சேமிப்பு சிக்கோல்டு செலவு. உங்களது மாத பட்ஜெட்டில் குறைந்தபட்சம் இருபது பர்சன்டேஜ் சேமிக்கென்று இருந்தே ஆக வேண்டும். வங்கிகள் மாதந்தோறும் இஎம்ஐயை ஞாயிற்றுக்கிழமை, பண்டிகை காலம், மழை, வெள்ளம், புயல் என்று பார்க்காமல் எடுத்துக்கொள்ளும். இஎம்ஐயை சரியாக கட்டவில்லை என்றால் வட்டிக்கு வட்டி பெனால்டி வரும் என்று பயத்தில் கட்டிவிடுவோம். அதே போல சேமிப்பையும் automatic செய்துவிட வேண்டும். மாதந்தோறும் உங்களுக்கு பிடித்த தேதியில் இருபது பர்சன்டேஜ் automatic டெபிட் போட்டு விடுங்கள். அந்த பணத்தை S I P, mutual fund, post office schemes, gold, R D, F D என்று உங்களுக்கு எதில் சிறந்ததோ அதில் முதலீடு செய்யுங்கள். சேமிப்பு தானாய் நடக்க வேண்டும். ஒருத்தன் கஷ்டப்பட்டு சேமிக்கக்கூடாது. மாத பட்ஜெட்டில் கம்பல்சரி இருபது பர்சன்டேஜ் நம்ம சேமிக்கணும்னு சொல்லிட்டோம். அந்த கம் என்ன ஆனாலும் அந்த இருபது பர்சன்டேஜ் சேமிக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பேங்கில் லோன் வாங்குறீங்க, இஎம்ஐ வாங்குறீங்க, அது ஒன்றுலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் உங்கள் சொல்கிற டேட்டு பிடிச்சிக்குவாங்க. மேக்ஸிமம் எல்லோரும் பயன்படுத்துகிறது ஒன்று ஏழு பதினஞ்சு. இப்போ பதினஞ்சாந்தேதி அக்கௌண்ட்டில் பணம் இருக்கணும். இல்லாட்டி என்ன பண்ணுவாங்க? ஃபைனு, அந்த வட்டிக்கு வட்டி போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை பேங்க் லீவு, அவங்க வந்து இஎம்ஐ பிடிப்பாங்களான்னா கண்டிப்பாக பிடிப்பாங்க. நீங்கள் தீபாவளி இஎம்ஐ பிடிப்பாங்களா? பிடிப்பாங்க. கொரோனா இஎம்ஐ பிடிப்பாங்களா? கண்டிப்பாக பிடிப்பாங்க. இஎம்ஐ அவங்க ஒரு சாஃப்ட்வேரில் ஏற்றிடுவாங்க. இத்தனாந்தேதி சண்முகங்கிறவர் லோன் வாங்கியிருக்காரு, அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் பிடிங்க, பணம் இல்லாட்டி ஃபைனை போடுங்க, ஃபைனுக்கு ஃபைன் போடுங்க, ஃபைனுக்கு ஃபைன் போடுங்கன்னு சொல்லி உங்கள் ஊருக்கு வந்து உங்களை கேவலப்படுத்துவாங்க. அதே மாதிரி இத்தனாந்தேதி உலகமே அழிஞ்சாலும் நான் வந்து சேமிப்பு பண்ணணும். சரி, உலகமே அழியுது, நான் ஏன் சார் சேமிக்கணும்னா, நீங்கள் சேமிப்பு வச்சாதானே திரும்ப புது உலகம் வரும்போது நீங்கள் அந்த பணத்தை வச்சு செலவு பண்ண முடியும். அந்த கான்செப்ட் தான். கம்பல்சரி மாத பட்ஜெட்டில் இத்தனாந்தேதி நான் வந்து ஆட்டோமேட்டிக்காக பணத்தை சேமிப்பேன். அந்த பணத்தை பணமாகவும் வச்சுக்குவேன், பேங்க்லேயும் போடுவேன், மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் போடுவேன், போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் போடுவேன், கோல்டுலேயும் போடுவேன். ஃப்யூச்சரை நினச்சி முதலீடு பண்ணுவேன்னு இருக்கிறவன் தான் மனிதன். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.